குடியரசு தின விழாவை முன்னிட்டு விழுப்புரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாக மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர் பரணிராஜ் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். பரணிராஜ், இது குறித்த கூடுதல் விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
மோனிஷா, இந்திய நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவையொட்டி விழுப்புரத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாக மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மூவர்ண பலூன்களையும் சமாதான புறாக்களையும் பறக்க விட்டார். இதனைத் தொடர்ந்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்ததுடன் சிறப்பாக பணியாற்றிய தொண்ணூத்தி ஆறு காவலர்களுக்கு பதக்கங்களையும் இருநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களுக்கு நற்சான்றிதழ்களையும் வழங்கினார். நேற்று முதல் இன்று அதிகாலை வரை விழுப்புரத்தில் மிதமான மழை பெய்து வந்த காரணத்தால் குடியரசு தின விழா நடைபெற்ற மைதானத்தில் ஆங்காங்கே மழைநீர் தேங்கி நிற்பதால் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டது. இந்த விழாவில் விழுப்புரம் சரக காவல்துறை டிஐஜி அருளரசு, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சாய் பிரணீத் உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மோனிஷா.
தகவல்களுக்கு நன்றி.